ஜஸ்ட் எடுத்துக்கோங்க. ஃபாதர் காலையிலேருந்து ரெண்டு முக்கியமான டாபிக் எடுத்தாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் டாபிக் இறை வார்த்தையுடைய முக்கியத்துவம், இரண்டாவது பரிசுத்தாவியுடைய முக்கியத்துவம், தூய ஆவியானுடைய முக்கியத்துவம். இது ரெண்டும் ஒரு கிறிஸ்தவனுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. அதை தான் இங்கே ஜீசஸும் சொல்றார். மத்தேயு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது எஸ் படிங்க பிரதர் யாராவது. உங்களுக்கு மறைநூலும் தெரியாது, கடவுளின் வல்லமையும் தெரியாது இல்லையா? தயவுசெய்து கொஞ்சம் பேசாம அமைதியா கேளுங்க, மற்றவங்களை டிஸ்டர்ப் ஆகுது. உங்களுக்கு மறைநூலும் தெரியாது, கடவுளுடைய வல்லமையும் தெரியாது. இப்போ பரிசேயர்களுக்கு மறைநூல் தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாது? தெரியும். அப்ப ஜீசஸ் போய் சொன்னாரா? ஆமாவா இல்லையா?